அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இந்த காய்ச்செடி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா அதெல்லாம் ஒரு மாசத்துலயே ரிசல்ட் தெரிஞ்சது மரப்பயிரெல்லாம் வந்து உடனே வரலாம் ரிசல்ட் தெரியாது ஆமா நம்மளுடைய இரண்டாவது வந்து இப்ப இதுல எல்லாருமே சரிங்கன்னா யாராவது ஃபர்ஸ்ட் ரிசல்ட் வரும் இரண்டாவது வரும் மூணாவது அப்படித்தான் வரும் எல்லாருக்கு கொடுத்தா ஒரே மாதிரி வராது ரெண்டாவது நம்ம மண்ணுடைய தன்பாங்க என்ன கண்டிஷன்ல இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட் பாக்கணும் மண் ஸ்ட்ராங்கான மண்ணா இருந்ததுன்னா ஒரு மூணு மாசத்துலயே மாற்றம் தெரியும் நம்ம மண்ணை எது கொடுத்தாலும் எடுத்துக்குது தெளிவா இருக்குது அப்படிங்கிற பக்கம் மூணு மாசத்துலயே மாற்றம் தெரியும் இப்போ ரெண்டு பேரும் இருக்கணும் நானும் அண்ணன் இருக்கு ரெண்டு பேரும் ஒரே நான் தூக்குற வயிற்றை அண்ணன் தூக்க முடியாது அண்ணன் தூக்குற வீட்டுல என்னால தூக்க முடியாத போகலாம் அந்த மாதிரிதான் மண்ணில் என்ன சத்து இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உடனே ரிசல்ட் கிடைக்கும் இப்போ எல்லாருமே பாத்தீங்கன்னா குப்பையே போடுறதில்ல எங்க அவள் எல்லாம் உடந்தா போல ரெண்டு மூட்டை வாங்கிட்டு வந்தா தீங்குது அப்படிங்கிறாங்க கொஞ்சம் லேட் ஆகும் அதுக்கு என்ன பண்ணுனா பலதானி விதைப்பு ரெண்டு தடவை மூணு தடவை விதைக்கணும் அந்த பலதானி விதைப்பு வந்து ஒரு வித இலை தாவரம் சொல்லுவாங்க இந்த சோளம் கம்பு பருப்பு இந்த மாதிரி வகையில் அடுத்தது பாசப்பயிறு உளுந்து இது சொல்லுவா இரட்டை உடைச்சா ரெண்டு பருப்பு வரும் அந்த மாதிரி வகையில ஒரு நாலு அடுத்தது எண்ணெய் வித்து இந்த சூரியகாந்தி கொட்டமுத்து கடலைப்பருப்பு இந்த மாதிரி வகையில் ஒரு நாலு அப்புறம் வாசனை தெரியும் கடவு கடுகு இந்த கொத்தமல்லி இந்த மாதிரி வகையில் ஒரு நாலு மொத்தம் பதினாறு ஐட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க அதில் ஒரு பன்னெண்டாவது நம்ம போடணும் போட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாளில் பூ காய் வந்துடும் அந்த ஸ்டேஜில் ஓட்டிடலாம் அடுத்தது இன்னும் கொஞ்சம் கம்மியாக அடுத்தது இன்னும் கொஞ்சம் கம்மியாக இந்த மாதிரி மூணு டைம் அதாவது நான் சொல்கிறது ரொம்ப மண் கெட்டுப்போச்சு அப்படிங்கிற பட்சத்துக்கு இதை ஃபாலோ பண்ணணும் மண் ஓரளவுக்கு நார்மலாக வந்துடும்

நிற இசித்தி அது முக்கினே நம்ம சதிபண்ண அவங்க ஏன் மண்ணில் எல்லாம் ஆமே நம்ம கொடுத்து ஆனால் அது ஒண்ணு இல்லை சாதாரண கான்செப்ட் தான் இப்போ ஒரு நாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க ரோட இருக்குது அதுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது இறந்ததுனா ஒரு மூணு நாள் நாலு நாளிலே புழு வச்சுருது பாத்தீங்களா அதே மாதிரி தான் நீங்க இந்த இலைமக்க போட்டு மடக்கி ஓட்டுனீங்க அப்படின்னா இப்போ நம்ம பாக்டீரியாவெல்லாம் வாங்கி கொடுக்குறோம் பாத்தீங்களா அதெல்லாம் தேவையில்லை அந்த பாக்டீரியா இயற்கையாகவே உற்பத்தி ஆயிரும் பக்கத்தால எங்க இருந்தாலும் நம்ம காட்டுக்கு வந்துடும் நன்மை செய்யும் பாக்டீரியா அனைத்துமே வந்துடும் அதனால இதை நம்ம ஒவ்வொரு பயிருக்கும் மாத்தி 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 கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அதுவே நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டா கிடைக்கும் இடுபொருள் செலவு குறையும் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கடைசியில் கொடுத்தோம்னா ரிசல்ட் நல்லா இருக்கும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இது ஊற்ற சொன்னோம் பாத்தீங்களா இரநூறு லிட்டருக்கு அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு லிட்டர் வேணும் அந்த ஒரு லிட்டரை வந்து மல்டிப்ளை பண்றதுக்கு இரநூறு லிட்டர் பேரல்ல ரெண்டே ரெண்டு கிலோ நாட்டு சக்கரை ஆ அதை ஊற்றினாத்தான் நம்ம அஞ்சு லிட்டர் நம்ம எங்கிருந்து எடுக்க முடியும்

விவசாயிகள் வந்து விவசாய செஞ்சுக்கலாம் ஒவ்வொரு பொருளையும் நம்மகிட்ட கிட்ட இருக்கக்கூடிய பொருள் பக்கத்தால என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சே நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம் ஆ இதை நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் ஆஹ் அதான் அப்ப சொல்லு ஆனா சாண பாசி கரிசல் இப்ப தயாரிச்சுட்டோம் இப்ப ஒரு லிட்டர் இருக்கு அப்படின்னா இந்த ஒரு லிட்டரை வந்து இரநூறு லிட்டர் பேரல் ஒரு பேரல் வேணும் இரநூறு லிட்டர் பேரல் ஒண்ணு அதுக்கு ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை ரெண்டு கிலோ இரநூறு லிட்டருக்கு ரெண்டு கிலோ நூறு லிட்டரா இருந்தா ஒரு கிலோ ரெண்டு கிலோ நூத்தி தொண்ணூறு லிட்டர் தண்ணி அதாவது அலந்து ஊத்த வேண்டாம் கொஞ்சம் நம்ம குச்சி வச்சு கலக்கணும்னா தண்ணி வெளியே சிந்தாத அளவுக்கு ஒரு அரை அடி கம்மியா வச்சுக்கோங்க இதுல ஒரு லிட்டர் உள்ள ஊத்தியதுங்க சானபாசி கரீசல் ஒரு லிட்டர் உள்ள ஊத்தியதுங்க சொல்லி நிமிஷம் இன்னொரு லீடர் ஒன் லீட்டர் கொடுத்தார்த்து இதன்கா இன்னூர் லீட்டர் டிரம் தகவல் லீட்டர் டிரம் நூற தொழகி அந்த கழிப்பா செல்பாது நீர் ஆமே இத நன் எர்டு கேஜி சாவயவெல்லாம் அதன கலசு அது முந்தினர் வந்து வெயில்ல வெக்கினா பிசிலே எடுத்து நல்லா சூரிய ஒளி படுற மாதிரி சென்னை லிட்டர் உள்ள ஊத்தி ரெண்டு கிலோ மீதி தண்ணி அவ்வளவுதான் அவசியத்தில இல்ல நீதி வந்து இதுல வந்து வாழைப்பழமா எதுவுமே போடக்கூடாது இது மட்டும் இதுதான் நமக்கு வந்து தாய் திரவம் அந்த இருநூறு லிட்டர் நம்ம கிட்ட இருக்கு பாத்தீங்களா அதுதான் வந்து நமக்கு அதை தான் மறுபடியும் எல்லாமே பண்ண போறோம் மதர் கல்ச்சர் வெயில்ல வச்சிருங்க காலை மாலை களை

தெற நாடு ஆ நமக்கு வாசம் வந்துச்சலனா அதை காட்டி வரப்ப மேல் நல்லா ஆ நம்ம ஃபர்ஸ்ட் குடிக்குல நீங்க இதெல்லாம் போட்டு கலக்கும் போது நம்ம தண்ணி எப்படி இருக்கு அந்த தண்ணி கலர்ல தான் இருக்கும் அந்த சக்கர நாட்டு சக்கரை போடுறதுனால கொஞ்சம் கடுப்பா தெரியும் நீங்க கலக்குற கலக்குற அந்த நாலாவது நாள் புளிச்ச வாசனை வந்துச்சுன்னா இந்த கலரில் வந்தது உங்களுடைய தண்ணியுடைய இது நீங்கள் ஏதாவது ஒன்று ஒன்று ரெண்டு தவறு பண்ணலாம் ஏதாவது ஒன்று தேவையில்லாமல் உள்ள உழுவும் பிடிக்கும் ஏதாவது ஒன்று நடக்கும்போது கொஞ்சம் வித்தியாசங்கள் ஏற்படும் இந்த மாதிரி வரும் அல்லது இந்த மாதிரி வரும் ஆனால் கலர் வந்து வந்து எந்த கலராக வேணாலும் மாறிடும் மாறிட்டாவே அப்படி நீங்கள் வந்து மூணு நிமிடம் நினைச்சீங்கன்னா கொசுவலைக்கு பார்த்தீங்களா கொசுவலை அந்த கொசுவலை கட்டி மழை மரகாலமாக இருந்ததுன்னா கேரி பேக் போட்டு கட்டிக்கலாம் மற்றபடி இப்போ இங்கே மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை மழை தண்ணியே போனாலும் ஒன்றும் கிடையாது இது தயாரானதுக்கப்புறம் ஏதாவது தண்ணி பட்டுதுன்னா புழு வைக்கும் அப்படிங்கிற ஒரு வைக்க அது அவ்வளோ சீக்கிரம் ஓப்பனில் இது வரைக்கும் நான் வச்சிருக்க ரெண்டு வச்சு புழு வைக்கல மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா மேலே மூடி வச்சுக்கலாம் பத்து நாளைக்கு மேலே மூடி வச்சுக்கலாம் இந்த இரநூறு லிட்டர் நம்ம அப்படியே வச்சுக்கலாம் அதுலேருந்து எடுத்து மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அதே ரெண்டு கிலோ நாட்டு சக்கரை அதே இரநூறு லிட்டர் பேரில் நம்ம கிட்டே தான் இருக்கில்ல அஞ்சு லிட்டர் எடுத்து ஊத்திக்கலாம் கொஞ்சம் குயிக்கா நடக்கும் ஒரு லிட்டருங்கிறது அஞ்சு லிட்டர் எடுத்துக்கலாம் ஒரு லிட்டர் ஊற்றினாலும் சந்தோஷம் அஞ்சு லிட்டர் ஊற்றிக்கிட்டாலும் சந்தோஷம் இதை வந்து ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் வேர் வழியாக கொடுக்கலாம் ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டரு குறைஞ்ச பட்சம் சார் ஒன்று ஏக்கருக்கு லிட்டர் சைனோ சாணப்பாசி கரைசல் பேர் மாத்தியாச்சு அது பாக்டீரியானா சாணப்பாசி கரைசல் ஏன்னா எல்லாம் கேக்குறீங்க பாக்டீரியா பாக்டீரியா எப்படி பிரிச்சு எடுக்கிறது அதுக்கு நம்ம பதிலே சொல்ல முடியறது அதனால சாணி பாசி கரைசல் இருந்து பாசி எடுக்கிறான் பாசியில இருந்து பிரிச்சு எடுக்கிறான் வேலை முடிஞ்சது மல்டிப்ளை பண்ணிக்கலாம் ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டரு நீங்க அந்த இரநூறு லிட்டரை ரெண்டு ஏக்கருக்கு கூட கொடுக்கலாம் மறுபடியும் மறுபடியும் போட்டு கூட கொடுத்துக்கலாம் மொத்தல வேறு வழியாகவும் கொடுத்துக்கலாம் ஈஸி தான் அது ஈஸியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் பன்னெண்டுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சது பூச்செடியில அதுக்கப்புறம் தான் நம்ம யூடியூப்ல நான் லோக இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் அந்த யூடியூப் சேனல நம்ம டெய்லி என்ன பண்றோம் என்ன கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பதிவிட்டுருவான் அப்படி பதிவிட்டு பப்ளிசிட்டி தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம இங்கேயே வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா இது வந்து செலவே இல்லாதது மக்களுக்கு இதுல வந்து நான் எந்த ஒரு ஒளிமறைவு வியாபார நோக்கமெல்லாம் இல்லை அப்படி இருந்துன்னா இதை நம்ம எப்படி மல்டிப்ளை பண்றோம் சாணியில இருந்து எப்படி பாசி எடுக்கிறான் பாசியில இருந்து எப்படி திரவம் தயாரிக்கிறான் அப்படிங்கிறத நம்ம யூடியூப் சேனல்லயே நான் போட்டிருக்கேன் அப்படி செய்யணும்னு விருப்பிருக்கிறீங்க நம்ம அதை செய்யணும்னு விருப்பிருக்கிறீங்கல்ல கம்பல்சரி எல்லாரும் செஞ்சு பாருங்க செஞ்சு பார்த்துக்கிட்டா நாளைக்கு சப்போஸ் என்னாலயே கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம்

அதாவது

மக்களுக்கு சந்தேக தெலுங்குல கேளுங்க சந்தேகத்துக்கு ஒன்னு ஒன்னு முடிச்சுக்கிட்டு போயிருக்க இதை டவுட் இதன்க்கு நான் கொட்டும் தமிழ்நாட் அது கம்மி இல்லை ஒன்றொந்து நீர் கலர் அதே போட்டிங் சத்த பூரா வெளியே எடுத்தது நசுக்குனீங்கன்னா தோல் மட்டுந்தான் புஷ்குனு உள்ள எப்படி வேணாலும் அப்படியே என்ன உங்களுக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கா பரவாயில்ல ஏன் வெயில்ல வைக்கணும் அப்படின்னா இது வந்து ஒளிச்சேர்க்கை பாக்டீரியா வெயில்ல தான் வளரும் ஆமா வெயில்ல வெயில்லையுமே நம்ம காத்திலயுமே ஏகப்பட்ட சத்து இருக்கு அந்த சத்து எல்லாமே உள்ள இழுக்கப்படும் எல்லாமே உள்ள இழுத்து நம்ம பத்து கிலோ புண்ணாக்கு போடுறோம் அப்படின்னும்னா நம்ம காட்டுக்கு கொடுக்கும்போது இருபது கிலோ புண்ணாக்கு கொடுத்தோம் அப்படிங்கிற ரிசல்ட் அதில் கிடைக்கும் பத்து கிலோ கொடுத்தாலும் இருபது கிலோ போடுறோம்ல அந்த ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும் தாராளமாக ஊற்றலாம் ஒரு வாரம் ரெண்டே நாளையில உங்களுக்கு புண்ணாக்கு போடுறோம் பார்த்தீங்களா கட்டி கட்டியா எல்லாமே சொல்றேங்க சொல்றேங்க இப்ப நம்ம இதை ஃபர்ஸ்ட் டெவலப் பண்ணிக்கணும் பண்ணினதுக்கு அப்புறம் தான் எடுத்து உள்ள ஓட்ட போறான் அஞ்சு லிட்டருக்குனால எவ்வளவு வேணாலும் ஊத்திக்கலாம் அஞ்சு என்னங்கா ஒரே வாரம் அதாவது இந்த ஒரு வாரம் எழுதிங்க நான் சொல்றேன் இந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்க வச்சதுக்க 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 உங்களுக்கு நுண்ணுதிப்பதுக்கு அதிகமாகிட்டே அதுக்கு சத்தம் கூட்டிக்கிட்டே போகும் ஒரு வாரத்துல கொடுக்கறத முப்பது நாள் வச்சிருந்து ஒரு பதினஞ்சு நாள் வச்சிருந்து கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நமக்கு பூஸ்ட் எனர்ஜி கிடைக்கும் கொடுக்கும் போதே நமக்கு மாற்றம் தெரியும் வேற எதுவுமே தேவையில்லை நம்மளுக்கு தேவை அப்படின்னா நம்ம கிட்ட இந்த சூடமோனா ஸ்மிருதி இந்த மாதிரி உயிரோட வச்சிருக்கோம் இந்த மாதிரி மரப்பு இருக்குல்ல அது கொடுக்கலாம் அது மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் உள்ள கலந்து நம்ம வேறு வழியா கொடுத்துடலாம் சாணி கச்சல் அஞ்சு லிட்டர் அஞ்சு லிட்டர் அது நம்ம எல்லா இயற்கை கடையிலையும் கிடைக்கும் அப்படி கிடைக்கல அப்படின்னா சொல்லுங்க நான் மல்டிப்ளை பண்ணுறேன் நான் உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன் ஒரு செடிக்கு இல்லை ஒரு பேரலுக்கு அஞ்சு லிட்டரு ஒரு லிட்டரு ஒரு லிட்டர் ஊத்துனாவே போதும் நம்ம டெவலப் பண்ணி வச்சிருக்கிறதுல இருக்குது அப்படிங்கிறதுனால அஞ்சு லிட்டரு இப்போ நம்ம டெவலப் பண்ணுறேன் நான் சொல்கிறேன் உங்களுக்கு நான்

மறு மரத்துக்கு மோந்து எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம் திப்புல கொடுத்தா அதை ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம் மரப்பயிர்களை ஒரு ஏக்கருக்கு அந்த இரநூறு லிட்டர் ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம் ஆனா நீங்க அவ்வளவு சீக்கிரம் அதை கொடுக்க முடியாது புண்ணாக்கு நம்ம போட்டிருக்கோம் அது போய் ட்ரிப்பில் அடைக்கும் அதனால களை கூட்டு நைட்டு களை கூட்டுருங்க காலையில் கொடுக்கும்போது மேலால் தெளிஞ்ச தண்ணி மட்டும் கொடுத்துருங்க மறுபடியும் தண்ணி ஊத்தி கொடுத்துருங்க அப்படி இல்லைன்னா புண்ணாக்கு போடும்போது அந்த காட்டன் துணி பாலிஸ்டர் துணி எல்லாம் தண்ணி பில்டர் ஆகுற துணி இருக்குது பாத்தீங்களா அதுக்குள்ள அஞ்சு கிலோ புண்ணாக்கு போடுறோம்னா பத்து கிலோ போடுற அளவுக்கு கேப் விட்டு ரவுண்டா கட்டி ஏன்னா உப்புச்சுன்னா கிழிச்சுக்கிட்டு வெளியில வந்தது புண்ணாக்கு ஊற ஊற நீங்க அந்த மாதிரி கட்டி உள்ள போட்டீங்கன்னா பில்டர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு துணியில கட்டி உள்ள போட்டீங்கன்னா ஈஸியா இருக்கு அந்த கசடு வெளியில வரும் அந்த அந்த கசடு தூள் தூள் தேங்காய் இல்ல பருப்பு மாதிரி வரும் பாத்தீங்களா அது அந்த துணிக்குள்ளேயே உங்களுக்கு இருந்துக்கு நான் அது மாதிரி தான் பில்டர்ல கொடுக்குறேன் என்னங்கண்ணா மேனுவலாக ஊற்றலாங்கண்ணா இப்போ இரநூறு லிட்டர் போடுறோம்னா அதில் இரநூறு லிட்டரில் இருந்து ஒரு ஐம்பது மில்லி எடுத்து ஒரு தண்ணியில் கலந்து கொடுக்கலாம் ஐம்பது மில்லி நூறு மில்லி கொடுக்கலாங்கண்ணா ஒரு செடிக்கு நூறு மில்லி நூறு மில்லிக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் தண்ணியில் கலந்து கொடுக்கலாம் குறைஞ்ச பட்சம் இது ஸ்ப்ரே வேறு வழியாக குடிக்கலையே உங்களுக்கு அந்த எஃபெக்ட் வந்துடும் குறைஞ்சபட்சம் நூறு மில்லி அதிகபட்சம் நீங்க அரை லிட்டர் கூட கொடுக்கலாம் சின்ன செடிக்கே கொடுக்கலாம் அக்கா அக்கா நீங்க இதை அப்படியே எடுத்துக்கொண்டே செடி நட்ட செடிக்கு ஊத்துனீங்கனால ஒன்னும் பண்ணாது நூறு எம்எல் குறைஞ்ச பட்சம் சின்ன செடி அதுக்கு மேல நீங்க அரை லிட்டர் கூட கொடுக்கலாம் இத வந்து நீங்க மாசம் மாசம் பாஞ்சு நாளைக்கு ஒரு கால் எப்பப்ப கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம் ஏன்னா ட்ரிப்பிங்கில பெஞ்சு கொடுத்துல நாலஞ்சு பேரில் போட்டு வச்சுக்கலாம்

தயார் ஆகுறதுக்கு ரெண்டு நாளில் ஆயிரும் நம்ம குடுக்கிறது ஒரு வாரத்துக்கு மேல கொடுக்க ஆரம்பிக்கலாம் அதை பார்த்தா நல்லா டெவலப்மென்ட்ல இருக்கும் இதுக்கு ஒரு 8 நாள் எவ்வளவு நாள் வெச்சு